யாரை குறித்து? தாவீது குறித்து. தாவீது குறித்து வேதம் சொல்லுது, அவன் இருத இருதயத்துக்கு ஏற்றவன். யாருடைய இருதயத்துக்கு ஏற்றவன்? கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். எனக்கு சித்தமானதையெல்லாம் செய்வான் அப்படின்னு தாவீது குறித்து ஆண்டவர் வாக்கு பண்றார். ஆனா தாவீது ஒரே ஒரு காரியத்துல தேவனுக்கு சித்தம் இல்லாத காரியத்தை செஞ்சிட்டான். என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதை வேலைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த காரியத்தை செஞ்சுட்டு மனதுல சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லை, அவனால ஆண்டவரை நெருங்கவே முடியல. அப்படியே நாட்கள் ஓடுது. அவனுடைய பாவத்தை உணர்த்தணுமே அப்படின்னு ஆண்டவர் யோசிக்கிறார். எப்படி உணர்த்தலாம், யாரை கொண்டு உணர்த்தலாம் அப்படின்னு யோசித்து அந்த நாட்கள்ல தாவீதுக்கு நெருக்கமானவன் ராஜான்னு சொன்னா ராஜா கிட்ட எல்லாரும் நெருங்கிட முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு எம்எல்ஏ எம்பி கிட்ட கூட என்ன செய்ய முடியல, நெருங்க முடியல. பிரதமர்கிட்ட நெருங்க முடியுமா? கஷ்டம். ஆனா நெருக்கமான ஆள் யாரு, யாரை வச்சு தாவீதினுடைய பாவத்தை உணர்த்தலாம் அப்படின்னு ஆண்டவர் யோசித்து நாத்தான் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை அழைச்சு தாவீது பாவம் செஞ்சுட்டு உணர்வற்றவனா அலைகிறான், நிம்மதி இழந்து போய் அலைகிறான், சந்தோஷத்தை இழந்து போய் அலைகிறான். அவனுடைய எலும்புகளெல்லாம் உலர்ந்து போயிடுச்சு. அவன் தேவனை தேட முடியல. பாவத்தை அடக்கி வச்சு அடக்கி வச்சு அவனுக்குள்ள என்ன செய்யணும்னு தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு போய் அவனுடைய பாவத்தை உணர்த்துப்பா அப்படின்னு யார் அனுப்புறாரு சொல்லுங்க? நாத்தான் தீர்க்கதரிசிய கர்த்தர் அனுப்புறாரு. அவன் போய் ஒரு குட்டியா ஒரு கதை சொல்றான். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நான் விவரிக்க வேண்டியது இல்லை. அந்த கதையில மிக மிக முக்கியமானது, ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் தரித்திரன், ஏழை. பணக்காரனுக்கு நிறைய ஆடுகள் இருக்கு, ஏழைக்கு ஒரே ஒரு ஆடு, செல்ல குட்டியா ஒன்று வச்சிருக்கிறான். இப்போ அவனுடைய வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டான். விருந்தாளிக்கு சமைச்சு போடணும். நிறையா வச்சிருக்கிறான்ல, அந்த ஆட்டுல இருந்து ஒன்றை அடித்து சாப்பாடு போடலாம். ஆனால் தாவீதுக்கு அது மனசு இல்லை. ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை செல்லமாக வச்சு பாதுகாக்கிறான்ல, அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்து அதை அடித்து சமைச்சு போட்டான். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், விருந்தாளி யாருன்னு தெரியும், ஆடு யாருன்னு தெரியும், சமைச்சு போட்டவன் யாருன்னு தெரியும். தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. விருந்தாளி யாரு?
விருந்தாளி யாரு? யாரா இருந்தா எனக்கு என்ன அப்படின்றீங்க. நம்ம மாம்சத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட அப்பப்போ விருந்தாளி வருவாங்க. நான் சொல்கிற விருந்தாளி வேற விருந்தாளி. அந்த விருந்தாளி வரும்போது சமைச்சு போடுறதுக்கு தாங்கிட்ட நிறையா இருக்கு ஆடு. அந்த ஆடெல்லாம் அவன் எடுக்கலை. ஆனால் ஒரே ஒரு ஆடை வச்சிருக்கிறான் பாருங்க, அது தூக்கிட்டு வரான். அந்த கதையை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி தாவீது சொல்கிறான், அந்த மனுஷன் யாரு சொல்லு, அவன் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறான். நாத்தான் சொல்கிறான், அந்த மனுஷனே நீ தான். எவ்வளோ ஒரு அருமையான கதை தெரியுமா? அவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட காரியத்தை செய்தவன் சாகணும். அவன் யாரு சொல்லு, உடனே கொன்றுவேன். ஏன்னா அவன் ராஜா, அதிகாரம் இருக்கு, தூக்கிட்டு வர சொல்லி உடனே கொன்றுடலாம். ராஜாவே, அந்த மனுஷன் நீதான், நீதான் அந்த பாவத்தை செஞ்சுட்ட அப்படின்னு ஒரு கதையை சொல்லி அவனுடைய பாவத்தை உணர்த்தும் போது அவன் பாவ உணர்வடைஞ்சு தேவ சமூகத்தில் போய் அழுகிறான், பாவத்தை அறிக்கை இடுகிறான். அதுதான் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று.